அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு பகவானுங்க. இந்த ராகு பகவானை வந்து வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். குறிப்பாக இந்த பாலவ கர்ணத்துக்கான கர்ணநாதர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பன். சரிங்க, சபரிமலைக்கே தான் நாங்கள் போகணுமா? நாங்கள் பெண்கள்ங்க, நாங்கள் வந்துட்டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே அந்த மாதிரிலாம் இருக்கோங்க, எங்களால் போக முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்கள் பக்கத்தில் இருக்க ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வரலாங்க. ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அடிக்கடி அடிக்கடி குறிப்பாக இந்த பாலவகரணம் வர்றனால சபரிமலைக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். நாக நாகவ கர்ணத்தை பொறுத்த பாலவ கர்ணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பனும் சபரிமலை ஐயப்பனும் வந்துடுறாருங்க, காவல் தெய்வங்களும் வர்றாங்க. காவல் தெய்வ வழிபாடும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். உங்கள் நெத்தியில கொஞ்சமாவது சந்தனம் வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு அது கட்டாயம்.